வருவதற்கு பத்து நாட்கள் பதினஞ்சு நாட்கள் ஆகும். இதற்கு இடையிலே அந்த மீன் ஐஸ் வச்சு செத்து ஐஸ் வச்சு பதப்படுத்தி தான் கரை கொண்டு வர. அதில் பாருங்க, நம்ம ஆளுங்க தரம் பார்த்து கேட்பாங்க, அண்ணன் நல்லா மீனா கொடுங்கண்ணே, அண்ணன் நல்ல நண்டா கொடுங்கண்ணே, அதுதான் செத்து நாட்டை பிடிச்சி போச்சோட, அப்புறம் என்ன அதை தரம் பார்க்கிற. அப்படியே விற்கிறேன் இரண்டு நாட்கள் வெயிலே பதப்படுத்தி கருவாடி என்ற பெயரிலே அதையும் வித்து காசாக்கி போடுவாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நாட்டை பிடிச்சுள்ள நண்டு மீனுக்குள்ள மரியாதை மனுஷனுக்கு கிடையாதியா. இதுக்குள்ள ஒண்ணு வச்சவா என்ன வச்சவா, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, என்னத்தை கொண்டு வந்த? நீ போவது என்னத்தை கொண்டு போற? நான்கு யுகங்களுக்கு முன்னாடியே பிறந்தான் பட்டினத்தார். அன்னைக்கே ஒன்பது கோடிக்கு அதிபதி அவன். அவன் சாகும் போது என்ன சொல்ல தெரியுமா? நீ செத்த பிறகு ஒளிஞ்சு உன குண்டூசியோட ஒன்னால் கொண்டு போக முடியாதா? காலற்ற ஊசியும் வாராதான் கடைபிடிக்கிற பட்டினத்தார். நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் இருந்தா தானே உன்னையில ஒத்தொருவ காசோட உன்னை கொண்டு போக முடியாதான்னு இருக்க. இவ்வளவு பெரிய உலகம் ஐயா, எதுக்குத்தான் இந்த ஆடாடியா நடக்குதே என்னன்னு தெரியல. போங்க. வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா, வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா, ஆனந்த கும்மி போடுது மஞ்சம், ஆசையில் கண்கள் தேடுது தஞ்சம், அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டுத்தரு இல்லை, வானவில் மழைப்பட்டு கரைவதும் இல்லை. நம் வீட்டு தோட்டத்தில் நம் நெஞ்சம் சுற்றுவதென்ன கண்ணாமூச்சி ஆட்டத்தில் நம் கைகள் தட்டுவதென்ன, நமது வீட்டு தோட்டத்தில் நம் நெஞ்சம் சுற்றுவதென்ன கண்ணாமூச்சி ஆட்டத்தில் நம் கைகள் தட்டுவதென்ன, சிரிக்கின்ற மலருக்கு சிறகை கட்டி சிரிக்கின்ற நிலவுக்கு கனவை கட்டுக்கொள், என்னமோ என்னமோ எனக்குள் நடக்கு, அம்மம்மா அம்மம்மா மனசு பறக்கு, காதலை கட்டி வைக்க கட்டுத்தரு இல்லை, வானவில் மழைப்பட்டு கரைவதும் இல்லை.
வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா?
சித்திர பெண்ணே வெக்கத்தை தூரத்தில் போக சொல்லு, கட்டளையிட்டு சொர்க்கத்தை பக்கத்தில் நிற்க சொல்லு. சித்திர பெண்ணே வெக்கத்தை தூரத்தில் போக சொல்லு, கட்டளையிட்டு சொர்க்கத்தை பக்கத்தில் நிற்க சொல்லு. சிரிக்கின்ற நிலவுக்கு சிறகை கட்டி வீடு, சிரிக்கின்ற இரவுக்கு கதவை சொல்லிக்கோ. என்னமோ என்னமோ எனக்கு நடக்கு, அம்மம்மா அம்மம்மா மனசு பருக்கு. காவேரி கட்டி வைக்க கட்டுத்தேரு இல்லை, வானவில் வெளிப்பட்டு கரைவதும் இல்லை.
வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா?
செவ்வந்தி பூக்களிலே பந்தாடை போடட்டுமா? ஆனந்த கும்மி போடுது நெஞ்சம், ஆசையில் கண்கள் தேடுது தஞ்சம். அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டுத்தேரு இல்லை, வானவில் வெளிப்பட்டு கரைவதும் இல்லை. வானத்து நிலவு
எடுத்து
வாசலில் வைக்கட்டுமா? செவ்வந்தி பூக்களிலே பந்தாடை போடட்டுமா? நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ம் என்ன பண்றது அண்ணே, ஊர் பூராவா உண்மையும் கூட. இப்ப தஞ்சாவூர் பெரிய கோயில் சொன்னேன், தஞ்சை பெண்ணிக்கு இப்ப மதுரை மீனாட்சி அம்மன் இருக்குன்னு, அது யாருன்னு தெரியுமா? அதை உங்களுக்கு எல்லாம் சொல்லிடுறேன். யாரு உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்று. இன்னைக்கு எல்லாரும் சாமி எடுத்து கையெடுத்து கும்பிட்டு எடுக்கிறோம். அந்த கல்லு சிலை எங்க எடுக்கப்பட்டது தெரியுமா? தெரிஞ்சுக்கிறோம். அதான் அதுக்கு தான் சொன்னேன், வரலாறு என்பது உண்மை, புராணம் என்பது மனிதனால் புனைக்கப்பட்ட காவியம். நான் இந்த பக்கம் வந்திருக்கேன், மதுரை பக்கம், அதனால சொல்லியே ஆகணும். அங்கே இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சியோட கோயில் எங்க தெரியுமா? சாதாரண கல்லு, வண்டியூர் என்ற கிராமத்தில் படித்துறையில் கண்டெடுக்கப்பட்ட கல்லு. அந்த கல்லிலே சலவை தொழிலாளர் தினந்தோறும் துணிகளை வெளுத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி வெளுத்துக் கொண்டிருக்கும் போது கல்லுகள் பெண்கள் அணியக்கூடிய ஆடை, பாலை பால் படக்கூடிய ஆடை, வேலாடை, அது படும்போது கல் கருநிற பச்சையாக மாறுகின்றது. உடனே பாண்டிய பட்டன் பறை சுட்டி கல்லுகளை ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆராய்ச்சி செய்தவர் சொல்லிவிட்டான், இது ஒரு சாதாரண கல் அல்ல, இது ஒரு மரகத கல் என்று சொல்லிவிட்டார். உடனே சிற்பியை வரவழைத்து மதுரை மீனாட்சியுடைய சிலையை வடிவிக்கிறார்கள். வடிவித்த பிறகு கொண்டு கர்ப்பகிரகத்தில் வைத்து விட்டார்கள். அது மூக்கிலே அணிந்திருக்கக்கூடிய கல்லு ஒரு நாகரத்தன கல்லு. அந்த கல்லு எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, எங்கிருந்து கொடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து அறந்தாங்கி செல்லக்கூடிய வழியிலே இடையிலே கடாயத்தை பற்றி என்ற கிராமத்திலிருந்து வடதுபுறமாக மூன்று கிலோமீட்டர் சென்றவனா ஒரு சிறிய கிராமம். அந்த கல்லு நாகரத்தன கல்லு அங்கிருந்து கொடுக்கப்பட்டதனால்தான் அன்று முதல் இன்று வரை அந்த ஊருக்கு நாகரத்தன பள்ளம் என்று பெயர் வழங்கிக் கொண்டிருக்கின்றது.
அதற்கு அடுத்தபடியாக அம்மனுக்கு திருமாங்கல்யம் பூட்ட வேண்டும். பொண்ணுகள் பேற்று எடுக்க வேண்டும். பொண்ணுகள் எங்கிருந்து கொடுத்ததுனா புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து கடற்கரை செல்லக்கூடிய மீமிசலுக்கு செல்லக்கூடிய வழியிலே இடையிலேயே பொன்பேத்தி என்ற கிராமம். அந்த பொன்பேத்திலிருந்து பொண்ணுகள் பேற்றி எடுத்து கொடுத்ததால் தான் அந்த ஊருக்கு பொன்பேத்தி என்ற பெயர் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக கொடுக்கப்பட்ட பொண்ணை அம்மனுக்கு திருமாங்கல்யம் பூட்ட வேண்டும். அது மட்டும் நம்ம இன்னைக்கு திருமங்கலம் என்ற ஊருக்கு அங்கேதான் அம்மனுக்கு திருமாங்கல்யம் செய்தது. அதனால்தான் அந்த ஊருக்கு திருமங்கலம் என்ற பெயர் வழங்கிக் கொண்டிருக்கு. இதெல்லாம் வரலாறு. வேணும்னு சந்தேகம் இருந்தா உங்க கைபேசியில் தட்டி பார்த்துக்கங்க, தட்டி பார்த்துக்கங்க.
அப்போ மா மானாமதுரையில் அக்கறையில் இருக்கே,
அதெல்லாம் நமக்கு என்ன இது அங்க இருக்கு இங்க இருக்கலாம் கேட்க முடியுமானே. நம்மளை யானி யானை மேல அந்த குதிச்சான வந்த கற்றது கைமணளவு கண்டாதது உலகளவு உற்ற களமளந்து என்ன ஓதுகிறாள் மெத்த பெருமந்தையும் கூற வேண்டாம் புலவீர் என் சரண் இருக்கேன். எப்படா வரலாறு என்பது சந்தேகப்படி கேட்கலாம். அங்கே கல் இருக்கு இங்கே கல் இருக்குன்னா இதெல்லாம் நம்ம ஞானியா?
ஆற்றுல கடந்து கொண்டு முன்னாடி
இப்ப தஞ்சை பெரியவரை கேளுங்க, திருச்சி இருக்கக்கூடியவங்க, இப்ப இந்த மதுரை இப்ப சொன்னேன். அது மாதிரி தலை சிறந்த ஆலயத்துடைய வரலாறு இதை தான் நம்ம தலை வரலாறு போயிட்டு படிக்க முடியும், பெரட்ட முடியும். நம்ம மனிதன் உடம்புல எத்தனை நாளைக்கு ஒரு சுவாசிக்க ஆரம்பத்தை சொன்ன யாருக்கா தெரியுமா? ஒரு நாளைக்கு நீ சுவாசிக்கின்ற காற்று இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கின்ற. இது யாருக்கா தெரியுமா?
தெரியும். கணேசன் வச்சு
வரலாறு என்பது அடிப்படையில் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு கோடீஸ்வரன் ஏன் கோடீஸ்வரன் போறோம்? இப்ப நம்மளாம் விவசாயம் சார்ந்த பகுதிகள், நானும் விவசாயக்காரன் தான், கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. நானும் டவுனுக்கு இருந்தனால நம்மளுடைய நிலத்துல காய்கறி விவசாயம் பண்றோம். காய்கறி விவசாயம் எங்க கொண்டு வரோம்? ஆஹ் மார்க்கெட் என்பது மார்க்கெட் என்பது கடத்தெரு சந்தை கொண்டு வரோம். பெரிய விவசாயம் இருந்தா முதலாளிகள் வந்து வீட்டை வாங்கி போய் எடுத்து போயிடுவாங்க நம்ம பொருளை. அதான் உண்மை கூட. சிறிய விவசாயி காய்கறி விவசாயம் எங்க கொண்டு வராரு? கடத்தெரு மார்க்கெட் கொண்டு வராரு. அவர் கொண்டு எங்க வியாபாரம் பண்ணுவார் தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம எல்லாரும் அன்றாடம் பார்க்கிறோம். ஆனா அது யாருமே நினைக்கிறதே கிடையாது. சாலை ஓரத்தில் அதற்கு முன்னாடி அந்த இடத்துல மனிதர்கள் சிறுநீர் கழிக்கப்பட்டிருக்கு, அது அவருக்கு தெரியாது. சாக்குகளை விரிச்சு கூறு கட்டி வச்சிருப்பார். ஒவ்வொரு கூறு கத்திரிக்காய், வெண்டிக்காய், பாவைக்காய், கொத்தரங்க இப்படி கூறு கட்டி வச்சிருப்பார். ஒவ்வொரு கூறு இருபது ரூபா இருபது ரூபான்னு சொல்லி நம்மளும் வாங்கிட்டு வந்து நம்மளும் பார்த்திருக்கோம். மனிதன் சாப்பிடக்கூடிய காய்கறி எங்க இருக்கு? தெருவில் கிடக்குது. ஆனா அதே மனிதன் காதல் அணியக்கூடிய பாதல சேர்ந்தக்கூடிய செருப்பு எங்க வச்சிருக்காங்க தெரியுமா? ஐம்பது லட்சம் ரூபாய் பிள்ளையை கட்டி இது போன்ற மின்விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு உள்ளேயே தூசி போகாத அளவுக்கு கண்ணாடிகள் சேர்க்கப்பட்டு குளிர் சாதன பெட்டி ஏசி வச்சு வச்சிருக்காங்க. ஏசி வச்சிருக்காங்க செருப்பை. காதல் அணியக்கூடிய செருப்பை எங்க வச்சிருக்கிற? ஏசியில் வச்சிருக்கிற. மனிதன் சாப்பிடக்கூடிய காய்கறி எங்க இருக்கு? தெருவில் கிடக்கு. கேவலம் அல்ல. ஆயிரம் சட்டம் பேசுறமே, எல்லா தவறும் நம்ம தான் ஐயா செய்கிறோம். ஒரு கல்லூரிக்கு செல்லி வச்சிருக்க மாணவி, கல்லூரிக்கு படிக்க போற மாணவி வழக்கமாக வரக்கூடிய மாலை நேரம் ஐந்து மணியாக இருக்கும். பத்து நிமிடங்கள் இருபது நிமிடங்கள் தாமதம் வந்தால் குழந்தையை பெற்றெடுத்த தாய் தந்தர் வயிற்றில் நெருப்பு கட்டி கொண்டு கால சூழ்நிலை இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பார்க்கிறோமா பார்க்கலையா? எப்படா புள்ள வரும் புள்ள வரும் பஸ் ஸ்டாப்ல நிக்கிறோமா?
பேருந்து நிற்கக்கூடிய இடத்துல நிற்கிற எப்பனா புள்ள வரும் கால் சொல்லிக்குமே. அந்த உலகத்தை உருவாக்கிட்டாங்க. ஏன் சொன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் கொடுத்தான் திருவள்ளுவனாகப்பட்டவன். அவர் கூப்பிட்டு ஆய்வு பண்றாங்க. இவ்வளவு பெரிய அறிவையும் ஆற்றலையும் உனக்கு கொடுத்தது யாரே அப்படின்னு இருக்காங்க. அதற்கு அவர் சொல்லுகிறார் பாருங்க, பத்து மாதம் கருவறை சுமந்து இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை காட்டி என்னுடைய தாய் தந்தைய முதல் கடவுளை நான். அதனால்தான் அகர முதல எழுத்தலாம் ஆதிமகன் முதற்றை உலகம் இருக்கான். அதனாலதான் அந்த நூலுக்கு மட்டும் உலக பொதுமறை நூல், உலக பொதுமறை நூல். அமெரிக்குடைய பாராளுமன்றத்திலே தமிழ் வாசங்களால் பொருத்தப்பட்ட காரியம் திருக்குறள் மட்டும்தான். அறுபத்தி மூன்று மொழிகளில் இடம்பெற்ற நூலும் திருக்குறள் தான். இவ்வளவு பெரிய மேதைகள் நடந்த நம்ம நாடு. கேட்டவனா அதுக்குங்கிறேன் இதுக்குங்கிறேன், என்ன பண்றது, நிறைய இருக்கு கத்தக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம அறியக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. பிறந்தும் இருந்தும் வாழ்ந்தும் இறந்தும் கூட ஒன்னால செய், இல்லைன்னா செத்து முடியும் இருக்க வரலாறு தேடுறா. பெத்த தாய் தந்தைக்கு நீ கோயில் கட்ட வேண்டாம், பெத்த தாய் தந்தைக்கு நீ கோயிலை கட்ட வேண்டாம். அவங்களுக்கு கோயிலுக்கு மற்ற கோயிலுக்கு போகாம வந்துக்கிட்டாவே போதும் இருக்க. பூவான ராகம் இந்த உலகத்தில் தலை சிறந்தது எதுக்கு திருவள்ளுவர் சொன்னார். அவ்வளவு பெரிய மேதை தானே. யாருடைய தன்னுடைய தாய் தந்தையர் இப்ப கோயில் இருக்கு, கருவறை இருக்கு. இந்த கோயிலுடைய கருவறைக்கு இருக்கக்கூடிய இறைவனுக்கு அன்றாடம் செய்யக்கூடிய நேரத்தையும் காலத்தையும் சரியாக செய்கிறோம், சரியாக செய்கிறோம். அன்றாடம் பார்க்கிறோம், இறைவனை கையெழுத்து கும்பிடுறோம். ஒரு தாய் வீட்டுடைய கருவறையை உன்னால அறிய முடியுமா? ஒரு தாய் வீட்டுடைய கருவறை உன்னால அறிய முடியுமா? இறைவன் எக எவ்வளவு பெரிய மிகப்பெரியவன் நம்ம இறைவன். அதனால் தான் பிறப்பையும் இறைப்பையும் மறைமுகமாக வைத்தான். இதெல்லாம் நம்மளால அறிஞ்சுக்கிறது கிடையாது, அதை யோசிக்கிறோம். பொருளாதார.